இந்த பாவங்களிலேயே அல்லாஹூரப்பு ஆலமின் ஒரு இது அல்லாவுடைய ஹுக் இதெல்லாம் அல்லாவுடைய உரிமைகள் அப்படின்னா சொன்னதெல்லாம் அல்லாஹூ ரபுல் ஆலமின் இது எனது உரிமை இல்லை என்று சொன்ன சில பாவங்கள் உண்டு அது என்னடா மற்றவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் இது அல்லாவோடு சார்ந்த விஷயம் ஆனால் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய பாவங்கள் என்று ஒரு பகுதி இருக்குது இது மிகவும் ஆபத்தான ஒரு இடம் என்ன காரணம்டா இது ரெண்டு மன்னிப்பு உண்டு அந்த அடியார்கள் என்ன செய்யணும் மன்னிக்க வேண்டும் அதுக்கு பின்னால்தான் அல்லாவுடைய மன்னிப்பு அதில் தங்கி இருக்கும் இதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் இதில் குறிப்பாக அவர்களை சொத்துக்கள் அவருடைய சுகங்கள் அவர்களுடைய உயிர் இது இந்த மாதிரியான விஷயங்களுடைய அதாவது பாவங்களை விட அவருடைய சொத்துக்களில் அவர்களுடைய சுகங்களில் அவர்களுடைய என்ன தொழில்களில் அவர்களுடைய உரிமைகளில் நம்ம அதாவது தலையிட்டு அவர்களுக்கு அநியாயம் செய்ததை விட மிக முக்கியமானது மானம் அவர்களுடைய மானம் சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் கை வைத்திருந்தோம் என்றால் அதனால் அவர்கள் இந்த உலகத்தில் அவர்களுடைய திருமணத்தை அவங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்னால் கௌரவத்தை அவங்களுடைய மார்க்கத்துடைய அந்தஸ்தை தொழிலை சமூக நிலையை அவர்கள் திருப்பி எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு அவர்கள் போயிருந்தார்கள் என்றால் நீங்கள் உங்களை அழிச்சுக்கொண்டீங்கன்னு அர்த்தம் நீங்கள் உங்களே அழித்துக் கொண்டீர்கள் என்பது அர்த்தம் ஒரு ஹதீஸ் வருகிறது அல்லாவுடைய பாதையிலே இஸ்லாமிய ஆட்சி இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் அல்லாவுடைய பாதையிலே செல்லக்கூடிய போராளிகள் இருக்கிறாங்களே அவர்கள் தங்கள் குடும்பத்தை மனைவிகளை பிள்ளைகளை எங்க விட்டு சொல்லுவாங்க அந்த ஊர்ல விட்டுட்டு சொல்லுவாங்க அவர்களில் யாராவது மோசமாக துரோகமாக நடந்து கொண்டால் அவங்களுடைய மனைவிமார்களோடு அவர்களுடைய குடும்பத்தவர்களோடு துரோகமாக நடந்து கொண்டால் மறுமையில தண்டனை தெரியுமா அதாவது அல்லாவுடைய பாதையில் போறாள் அல்லாவுடைய ஜிஹாதில் இருக்கிறான் இஸ்லாமிய ஆட்சிக்கு ஒரு ஜிஹாத் நடக்க அதில் இருக்கிறார் இங்கே வீட்டில் முஸ்லீம்களுக்கு மத்தியில் நம்பிக்கையோடு இதை மனைவியும் குடும்பத்தையும் விட்டு செல்கிறார் அங்கே ஒரு துரோகம் நடந்தால் ஒழுக்க ரீதியான ஒரு துரோகம் நடக்கும் என்றால் நாளை மறுமையில் அவருக்கு சொல்லப்படும் யார் துரோகம் அளித்தாரோ அவரது நன்மையிலிருந்து எடுங்கன்னு சொல்லப்படும் எவ்வளவு வேண்டுமோ அவ்வளோ எடுங்கன்னு சொல்லப்படும் எப்படி வருது உனக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளோ என்று சொல்லப்படும் ரசூல்லாங்க சொல்கிறாங்க அவர் எதையாவது விட்டு வைப்பார்னு நீங்கள் நினைக்கிறீர்களா என்று கேட்டார் எந்த அமலையாவது விட்டு வைப்பான்னு எனக்கு இது எதோட சம்பந்தப்பட்டது மானம் கௌரவத்தோட சம்பந்தப்பட்டது இந்த இடத்துல தான் ரசூலாங்க இறுதி ஹஜ்ல என்ன செஞ்சாங்க சொன்னாங்க இந்த கபா இந்த பிரதேசம் இந்த நாள் இந்த மாதம் எப்படி புனிதமா மார்க்கத்தில பெயரால மானத்தை வாங்குறது இது அல்லாவிடத்துல தண்டிப்பு ரெண்டு ரெட்டையாக மாறிவிடும் காரணம் என்னென்னா நீ யாரை யூஸ் பண்ற தீனை என்ன செய்கிறாய் இதில் உபயோகப்படுத்துகிறாய் அதாவது ஒரு மனிதர் வழிகேட்டில் இருக்கிறாரா வழிகேடு தவறில் இருக்கிறாரா தவறு பிள்ளையில் இருக்கிறாரா பிள்ளை இதோட முடிச்சிடணும் அவருடைய சொந்த வாழ்க்கை அவருடைய மானம் அவரது கௌரவத்தை அவர் கொள்கையில் தவறானவர் என்பதற்காக பாவத்தில் அதாவது எங்களோட முரண்பட்டவர் என்பதற்காக நம்ம இணைக்கிறோம் என்றால் இது ரசூல்லாங்க தவ்வா சஹாபாக்களுடைய தவ்வாக்களமும் சா அதுக்கு பின்னால் வந்து இமாம்களுடைய தவ்வாக்களமும் காணாத ஒரு அசிங்கம் காணாத ஒரு அசிங்கம் இதுவும் நாளை மறுமையில் மிகப்பெரிய குற்றத்துக்குள்ளாகும் காரணம் மார்க்கத்தை என்ன செஞ்சது அதுக்கு பயன்படுத்தியது எனவே நம்ம மிக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அதனால தான் ஆயுஷாரில் அவங்க சொல்கிறாங்க நான் இன சொல்லியிருக்கிறேன் நீங்கள் இபாதத்துக்களால் அல்லாவி நெருங்குவதை விட பாவங்களை தவிர்ப்பதால் அல்லாஹத்தை என்ன செய்யுங்க நெருங்குங்க அது நின்று கஷ்டப்பட்டு வணங்குகிறதை விட உங்களை என்ன செஞ்சிருக்கு முந்த வைத்து விடும் அதை உங்களே முன்னுக்கு கொண்டு போய்விடும் இப்போ இப்போ பிரமதான் வருது எல்லாருடைய முழு கவனம் எதில் இருக்கும் இபாதத்து செய்கிறதுல பிரதான கவனமாக எதில் வைக்க தெரியுமா பாவம் செய்யாம அமைக்கிறது யாரை பற்றி புறம் பேசுவதில்லை யாரை பற்றியும் கோல் சொல்வதில்லை யாருடைய மானத்தை என்ன செய்வதில்லை வாங்குவதில்லை இதில் கவனமாக இருக்கணும் ஆனால் இதில் சர்வ சாதாரணம் தவா பண்ணிக்கண்டே உம்ரா வராதவன் லிஸ்ட்டை பேசுகிறது தவா பண்ணுறது அவனை உம்ரா செஞ்சாலும் இங்க உம்ரா வர்றது பிஸ்னஸுக்கு தான் இந்த வந்தால் வரும் இந்த பக்கத்தில் போனால் உம்ரா வர மாட்டேன் இந்த உம்ரா யாருக்குமே அவருக்கு சரியா ஹஜ்ஜில அரபா மினா முஸ்தலிபா மூன்றுலேயே யாருக்கு வராத ஹாஜிகளுக்கு ஊரில் வராமக்கிறாங்களே அந்த ஹாஜிகளுக்கு அந்த ஹஜ்ஜை ஃபுல்லாக என்ன செய்யறீங்க கிஃப்ட் பண்ணுற சுப ஜமாத்தை கலந்து கொள்வதுக்கு சுப ஜமாத் யாருக்கு அவருக்கு இது வந்து மிக மோசமான நிலை இதுதான் ஹசனு பசரிய ஒரு செய்தி வருதே அவர் கொண்டு போய் என்ன செய்கிறாரு ஒரு நண்பருக்கு ஒரு நல்ல பழ பழங்கள் எல்லாம் தட்டெல்லாம் வச்சு கொடுத்து அனுப்பி விடுறாரு இவரை பற்றி மோசமாக பேசினா இவரை எதை அனுப்பி விடுறாரு அவர் விளக்கம் சொல்றாரு நேத்து நீங்கள் எங்களுக்காக நன்மை எல்லாம் செஞ்சீங்க அதுக்கான கிஃப்ட் தான் இது நேத்து எங்களுக்கு நிறைய நன்மை செஞ்சீங்க நேற்று தகஜ தொழுது விதிரு தொழுது குருவானுவது யாருக்காக எங்களுக்காக உண்மையிலே ஒரு அடியான் எத்திசா பண்றதுலேயே உச்சகட்டம் என்ன தெரியுமா என்னை பத்தி ஒருத்தர் பேசிட்டார்னா கோவமே படக்கூடாது அவரை நினைச்சி இறக்கப்படணும் அவர் மறுமேல அழிஞ்சு போகிறாரு அதை நினைச்சி இறக்கப்படணும் அவருக்கு உபதேசம் அது வேற எங்களை நினைச்சு கோவப்படக்கூடாது இதெல்லாம் எங்களுக்கு இலவசமாக கிடைக்கக்கூடிய அமல்கள் எங்களுக்காக ஒத்த அமல் செய்யறாண்டா அதை விட ஒன்று வேணுமா இந்த ஆயுள் மாதிரி உங்களுக்கு நூகலை சாத்திரி ஆயிலும் மூசாசலாத்திர காலத்தில் ஆயுள் மாதிரி ஆயுள் வேணுமெண்டா நம்மளை பற்றி நிறைய பேர் தான் என்னது அதனுடைய மிக முக்கியமான ஆயுள் என்பது நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இது ஒரு முக்கியமான விஷயம் ஒருத்தர் வந்து மன்னிப்பு கேட்கிறார் நான் இப்படி பேசிட்டேன் அல்லது பேசுறது தெரியுது இவர்களை மன்னிப்பது சிறந்ததா இல்லை இது அப்படியே சேவ் பண்ணுவது சிறந்ததான்னு கேட்டால் மருமைக்கே சேவ் பண்ணுவது சிறந்ததான்னு கேட்டால் பல அறிஞர் சொல்கிறாங்க மன்னிப்பது சிறந்தது காரணம் அல்லாஹ் அந்த தரஜாவை அவன் டபுளாக என்ன செய்வான் எங்களுக்கு தருவான் என்று அல்லாவே குருவான் சொல்கிறான் அலா தகு அலா தொகைப்பூன ஐயாக அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா அப்படின்னு நீங்கள் மன்னிச்சிங்கன்னா உங்களை நான் செஞ்சிருவேன் மன்னித்து விடுவேன் நீங்கள் மன்னிச்சிங்கன்னா உங்களை நான் என்ன செய்வேன் மன்னித்து விடுவேன் அதனால் பல அறிஞர்கள் இருக்கிறாங்க இன்றைக்கு என்னை பற்றி எவர் பேசினாலும் அவரை நான் அவர் ஹலால் இருக்கிறார் ஆனால் எதில் ஹலால் இல்லை ஏண்ட விஷயத்தில் புறம் பேசியத்துக்குரிய பாவம் அல்லாட்டை ஏண்ட ஹுக்கூக்கில் அவர் என்ன ஹலால் அப்படி என்ன சொல்கிற செய்தியை பார்க்குறோம் இப்போ இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் அல்லாஹ் அல்லாவுக்கு நம்ம செய்யக்கூடிய பாவங்களில் அல்லாஹ்வுடைய தண்டனை மிக வேகமாகவும் அதாவது நம்ம எதிர்பாராத விதமாகவும் வரக்கூடிய சில பாவங்கள் உண்டு அதில் உண்டு புறம் பேசுதல் மானத்தை அடுத்தவருடைய மானம் அவதூறு சொல்லுது என்பது வேற இடத்தால் என்ன செஞ்சிருந்தது வேண்டாம் ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா அல்லாஹாலா அவருடைய வீட்டுக்குள்ளே வச்சு அவர் அவமானப்படுத்துவான் அவருடைய வீட்டுக்குள்ளேயே அவரை அல்லாஹாலா என்ன செய்வான் அவமானப்படுத்துவான் என்ற செய்தி வர ஒரு மூமினுடைய மானத்தை என்ன அதாவது நம்ம கை வச்சுட்டோம்டா இந்த மாதிரி விஷயங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்ற தண்டனை என்ன செஞ்சிடும் வேகமாக வந்துடும் அதே போல சில பாவங்கள் இரத்த உறவுகளை முறித்தல்ல என்ன செஞ்சிடும் மிக வேகமாக என்ன செய்து விடும் வந்து விடும் அடுத்தவனுக்கு அநியாயம் இளைத்தல் இருக்குது இந்த அநியாயம் இழைத்தலின் ஊடாகவும் வேகமாக என்ன செஞ்சிடும் வந்துடும் அதனால தான் ஒரு அறிஞர் செலவுகள் ஒரு அறிஞர் சொல்கிறாரு நான் ஒருவருக்கு அநியாயம் செய்திருந்து அந்த அநியாயம் இழைக்கப்பட்டவன் அதுக்கு எதிராக முயற்சி எடுக்கிறான் நபர்களை பிடிக்கிறான் சில என்ன வேலைகளை செய்கிறான் எனக்கு எதிரான சில நடவடிக்கைகள் எடுக்கிறான்டா எனக்கு அந்த அநியாயம் பாவமானது அதில் கொஞ்சம் அச்சம் குறைவு ஆனா வழியே இல்லாம நான் ஒருத்தனுக்கு அநியாயம் தெரிப்பினேன் அவன் எனக்கு எதிராக செய்யறதுக்கு அவனுக்கு எதுவுமே இல்லை அப்படிப்பட்டவனுக்கு நான் அநியாயம் செய்திருந்தால் நான் பயப்படுகிறேன் நிறைய பயப்படுறேன் காரணம் அவன் அல்லாட்டை கையேந்தியாளா எனக்கு எந்த வலியுமே இல்லை உன்னை தவிர எனக்கு எனக்கு எந்த வலியுமே இல்லை இந்த அநியாயத்திலிருந்து நான் வெளியே வருவதற்கு உன்னை தவிர எனக்கு கதியிலே நல்லாட்ட துவாக்கிப்பானேன் அதை நான் அதிகமாக அஞ்சுகிறேன் காரணம் அவன் டோட்டல் ஏன்னா அல்லாவிடத்துல ஹஸ்பி அல்லாஹ் எனக்கு அல்லாஹ் போதுமானவன் சொல்லிட்டா இதை விட அதை என்ன செஞ்சிடும் வேகமாக வந்து விடும் அப்படின்னு அதனால நம்ம எப்பயும் புரிந்து கொள்ள வேண்டும் பாவங்களுடைய பட்டியல இறைவனுக்கு செய்யற பாவங்களுடைய தரஜாக்கள் இப்படி இருக்க இந்த விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் இந்த விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் நாளை மறுமையில் கூட எங்களுடைய நன்மைகள் இந்த எடுக்கப்படுறதெல்லாம் எதிர்ந்து எடுக்கப்படும் செஞ்ச நூறு அமல் இருந்தல்ல கபூலாகிய ஆகிய பத்து அமல் இருந்து நம்ம நூறு அமல் செஞ்சிருப்போம் ஹபூல் பத்து தான் இருக்கும் அந்த பத்திலிருந்து தான் எடுத்து கொடுக்கப்படும் அந்த பத்திலிருந்து தான் எடுத்து கொடுக்கப்படும் அதனால அதுல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்துல்லா ரஹிமுல்லா சொல்றாங்க நான் யாரை பத்தியாவது புறம் பேசுறதா இந்த என் உமா பாப்பா பத்தி புறம் பேசிவிட்டு காரணம் ஏன்ட அஜிர்களை எடுக்கிறதுக்கு மிகவும் தகுதியானவர்கள் யார் என் உமாவும் பாப்பாவும் தான் அதனால நம்ம அவர்களுக்கு கொடுக்காத அமல்களை எல்லாம் யாரையும் கொடுத்துட்டு இருக்கிறோம் உலகத்தில் உள்ள வேற நபர்களுக்கு கொடுவது நம்ம இந்த உலகத்துல மௌத்துக்கு போகிறவோ நம்ம செய்கிற அமல்கள் போய் சேருமான்னு மசாலா ஒன்றுக்கு தானே ஈசாளு சவாப் அது எல்லா அமல்களும் யாரும் கொடுத்துருக்கீங்க உலகத்துல எல்லாருக்கும் என்ன செய்கிறோம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம் தொழுக நோம்பு சக்காத்து ஹஜ்ஜெல்லாம் யாருக்கு ஈசாலு சவாப் யாருக்கு நமக்கு சம்பந்தப்படாத நபர்களுக்கு என்ன செய்கிறோம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அன்புள்ள சகோதரர்களே இதில் நம்ம இறுதி இன்னொரு பகுதியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன் அல்லாஹு ரபுல் ஆலமீன் நம்ம சாபிய கூறுன்ற ஒரு தலை பேசணுமே அதாவது முந்தியவர்கள் அன்று இந்த முந்தியவர்களில் இறுதி நிலையை வைத்து தான் அல்லாஹுத்தாலா தீர்ப்பு வழங்குறான் அபுபக்கர் ரதியு அல்லா்கள் முந்தியவர்கள் பட்டியல் வர்றதுக்கு முன்னாள் அவருக்கு நாற்பது வருஷம் போயிடுச்சு இஸ்லாமே என்ன செய்யலை கிடைக்கல அதுக்கு பிறகு தான் அவர் முந்தியவர் பட்டியலுக்கு என்ன செய்யறாரு வாராரு பிறகு தான் அது உமர் இல்லாமல் அதை விட இப்படி ஒவ்வொருவரும் எடுத்து பார்த்தீங்கன்னா முந்தியவர்கள் அப்படி என்ற அதே தான் அல்லாஹுத்தாலா அதாவது அமல்களை பார்க்கறதெல்லாம் பில் ஹவாத்தி மூட இறுதி காலங்களை வச்சு உங்களோட இறுதி முடிவுகளை வச்சு நீங்கள் எந்த கடைசியில் என்ன செய்கிறீங்கிறத வச்சு இவ்வளவு நாள் எப்படி இருந்தோம் என்பதல்ல இதுக்கு பொருள் எப்படி இருக்க போகிறோம் என்பது அல்லாஹோட முல் ஆலமீனுக்கு நீங்கள் திரிந்துட்டீங்கன்னா நம்ம அல்லாவின் பக்கம் திரும்பிட்டோம் என்றால் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுட்டோம் என்றால் அத்தனை அல்லாஹத்தில் அழித்து விட்டு உபத்தியுல்லாஹு செய்யாத்தையும் ஹசனாத் அதை நன்மைகளாகவே மாற்றிடுவான் இந்த அத்தனை பாவங்களை அல்லாவுத்தால் இந்த தௌபாவால் நன்மைகளாக மாற்றி விடுவான் மாற்றி அல்லாத்தால கபூர் செய்ய தராக இருக்கிறான் நம்ம மரணிப்பதற்கு ஒரு வருஷம் இருந்தாலும் சரி அல்லா இவ்வளவு இறக்கமானவண்டா அதில் நூறு கொலை செய்தவர்களுடைய சம்பவத்தை நம்ம பார்க்குறோம் அவர் அடுத்த ஊருக்கு போற டைம்ல மௌத்தாகிட்டார் மௌத்தாகினா மலக்குமார்கள் அந்த உயிரை அதாவது எடுத்து வேறு எந்த லிஸ்ட்டில் எழுதுவது என்பதை அல்லா சோதனையாக ஆக்குறான் அல்ல இறக்கமான என்பதனால எல்லாம் என்ன சொல்றேன் எந்த ஊருக்கு நெருக்கமாக அந்த ஊர் அலங்கேடு ஆனால் இப்போ சில வேளை அவர் அந்த ஊருக்கு நெருக்கமாக இல்லாமல் எந்த ஊர்லேருந்து வெளியே போனார் அந்த ஊருக்கு நெருக்கமாக இருந்திருந்தா அல்லாஹுல்ல தீர்ப்புக்கு தான் அவங்களுக்கு அதை சொல்றான் ஆனா தன் பக்கம் இருந்து என்ன சொல்றான்னா அந்த பூமியை நெருங்க சொல்றான் இந்த பூமியை தூரமாக சொல்றான் தகர்ரபி தபாஹதி நீ தூரமாக இரு நீ நெருக்கமாக இரு அப்படின்னா அவர் இந்த பூமிக்கு நெருக்கமாக இருந்திருந்தாலும் அந்த பூமியை என்ன செஞ்சிருக்கும் இவருக்கு நெருக்கமாக என்ன செய்யும் இருந்திருக்கும் அண்ட் அல்லாஹூத்தால பூமி நெருக்கத்தை வச்சு சொல்றதாக இருந்தா தௌபால ஒரு உண்மை இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னா தௌபால அவர் உண்மையானவர் உலக தீர்ப்புக்கு அல்லா என்ன செய்யறான்டா உலகத்துடைய நிலத்தையும் தாயிப் தௌபா செய்கின்றவனுக்கு நெருக்கமாக அல்ல என்ன செய்கிறான் ஆக்கிரான அஜிர கொடுக்கறதுக்கு கூலியை கொடுக்கறதுக்கு சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்கு உலகத்தை அல்லா என்ன செய்கிறான் தலைகீழா போடுறான்னா தௌபாபா அல்லா எப்படி விரும்புறான் தௌபாபா அல்ல எப்படிப்பட்ட ஒரு மகப்பத் அல்லாவுதாலாக வைத்திருக்கிறான் அதனால் இன்னமல மாலுமில் ஹவாத்தி அது என்னது முடிவுகளை வைத்து தான் எல்லாமே என்று என்ன செய்ய என்ன செய்வேன் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இவ்வளவு நாளும் இப்படி இருந்துட்டோமே என்ற அந்த விஷயங்களை விட்டுவிட்டு நமக்கு ஒரு அஞ்சு வருஷம் நம்ம வாழ போகிறோமா நாலு வருஷம் வாழ போகிறோமா மூணு வருஷம் தெரியாது நம்ம இந்த இறுதி பகுதியை பாவங்களுடைய விஷயத்தில் நம்ம மிகவும் கவனமாக இருந்து அல்லாஹுத்தாலா எனக்கு தந்த சோதனைகளும் பாவத்தின் காரணமாக எனக்கு அருள்கள் நிறைய தரப்பட்டு கொண்டிருப்பதும் சோதனையின் காரணமாக நம்ம ஒக்குள்ளா அடியார்களுடைய இபாதத்துக்கள் அடியார்களுடைய விஷயத்தில் என்னென்னலாம் நம்ம தவறு விட்டிருக்கிறோம் இவைகள் எப்படியெல்லாம் நம்ம அழித்து கொள்ள முடியும் இவைகளை மாற்றிக்கொள்ள முடியும் என்ற கவனத்தோடு இந்த ரமதானில் நம்ம செய்யக்கூடிய உச்சகட்ட அமலாக பாவங்களை விடுதல் பாவங்களை விடுதல் என்பதை ஒரு இலக்காகவும் வைத்து நம்ம செயல்படுவதற்கான தௌஃபிக்கை வாய்ப்பை அல்லாஹு ரபுல்லாலமின் எம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பு ஆனாகி அகூல் வ அலி வலக்கும் வசலாம் அலைக்கும் வரமத்துலாஹி வரகாத்தூ